Hello guys, welcome back to our channel. நம்ம எல்லாருக்குமே தாய்ப்பாலோட முக்கியத்துவம், பயன்கள், அதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷியஸ் வேல்யூஸ் பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் தாய்ப்பாலை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பற்றி தெரியுமா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get into the video. தாய்ப்பாலுங்கிறது ஒரு திரவ தங்கம்னு சொல்கிறாங்க. அதாவது லிக்விட் கோல்டு, தண்ணீர் வடிவத்தில் இருக்கக்கூடிய தங்கம். ஏன்னா குழந்தைகளுக்கு ஊட்டம் அளித்து பல நோய்கள்லேருந்து பாதுகாக்குது. முதல் 6 மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். இப்போது இருக்கக்கூடிய காலகட்டங்களில் 25% தாய்மார்கள் மட்டும்தான் இந்த இலக்கை அடையிறாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய உலக சுகாதார அமைப்பு 2 வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கறத பரிந்துரைக்கிறாங்க. ஆனால் பல நாடுகளில் 4 வயது வரைக்கும் கூட தாய்ப்பால் கொடுக்குறாங்க. உலகத்திலேயே ஸ்வீடன் நாட்டில் தான் 98% தாய்ப்பால் ஊட்டல் விகிதம் அதிகமாக இருக்குது. பிறந்த முதல் சில நாட்களில் மார்பகங்கள் கொலஸ்ட்ரத்தை உருவாக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கால்சியம், புரதங்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டிபாடிகள் நிறைந்த ஊட்டச்சத்து நிறைந்த பாலாக வருது. வாழ்க்கையோட முதல் சில நாட்களில் இது குழந்தைக்கு ரொம்பவே தேவைப்படக்கூடியதாக இருக்குது. தாய்ப்பால் ஊட்டுற அம்மாக்களுக்கு ஒரு நாளைக்கு 400லேருந்து 600 கலோரிஸ் பேர்ன் ஆயிடுது. இப்படி ஆகிறதுனால அவங்களுக்கு வெயிட் லாஸ் நேச்சுரலாகவே நடக்குது. தாய்ப்பால் கொடுக்கறதுனால அம்மாக்களோட மூளைக்கு மகிழ்ச்சியை தருது. ஏன்னா தாய்ப்பால் கொடுக்கும்போது ப்ரொலாக்டின் மற்றும் ஆக்சைடோசின்கிற 2 ஹார்மோன் பிரெயினில் செக்ரேட் ஆகும். இந்த 2 ஹார்மோனும் ஃபீல் குட் ஹார்மோன்ஸ்னு நம்ம சொல்லுவோம். இதனால தான் குழந்தைக்கும் அம்மாக்கும் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படுது. அடுத்தபடியாக ரொம்பவே முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ்க்கு பிரெஸ்ட் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மியான அளவாக இருக்குது.
முக்கியமான ஃபேக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தென்னாப்பிரிக்காவில் பாரம்பரிய வழக்கமாக ஒரு நாளைக்கு 50 முதல் 100 தடவை பாலூட்டுறதா சொல்லப்படுது. பிறந்த குழந்தைக்கு 8 முதல் 15 இன்ச்சு வரை உள்ள பொருட்களை மட்டும்தான் பார்க்க முடியும். அது மாதிரி தான் தாயோட முகம் குழந்தைகளுக்கு ரொம்பவே பரிச்சயமானதாக இருக்கும். மற்றவங்கள விட ஈஸியாக தன்னோட தாயை குழந்தையால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இதனால் என்ன சொல்ல வரேன்னா, தாய் எப்போதும் குழந்தைக்கிட்ட தன்னால் முடிஞ்ச அளவுக்கு பேசிகிட்டே இருக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ ஒரு தாய் தன்னோட குழந்தைய பால் கொடுக்கறதுக்காக மடியில் தூக்கி வைக்கிறாங்க. உடனே அந்த குழந்தை நம்ம மார்பகங்கள் பக்கம் பார்த்து சட்டுன்னு திரும்பிடும். பால் குடிக்கிறதுக்கு அது ரெடி ஆயிரும். அது எப்படி அப்படிங்கிறத என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? குழந்தைகளுக்கு வாசனை திறனும் ரொம்பவே அதிகப்படியாக இருக்கும். தன்னோட அம்மாவோட குறிப்பிட்ட தாய்ப்பால் வாசனை இதுதான் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஈஸியாகவே தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா, தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைகளுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட நோய் தொற்றுகளும் காது மற்றும் சுவாசம் சம்மந்தப்பட்ட தொற்று நோய்களுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக இருக்குது.
தாய்ப்பாலுக்கு தனித்துவமான டேஸ்ட் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நாம் என்ன சாப்பாடு சாப்பிட்றோமோ அதோட டேஸ்ட் தாய்ப்பால்லையும் கொஞ்சம் கலந்துருக்கும். உதாரணத்துக்கு நம்ம அன்னைக்கு பூண்டு பால் குடித்தோம் அப்படின்னா அந்த பூண்டோட ஸ்மெல்லும் பூண்டோட டேஸ்ட்டும் தாய்ப்பாலில் கலந்துருக்கும். இதனால் குழந்தைகளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டேஸ்ட்டை உணர்ந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ உங்கள் குழந்தைக்கு ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்துச்சுன்னா உடனே உங்கள் தாய்ப்பாலில் உள்ள ஆன்டிபாடிகள் மற்றும் வெள்ளை ரத்த அணுக்களோட எண்ணிக்கை அதிகமாகிரும். அந்த பாலை இப்போ உங்கள் குழந்தைக்கு நீங்கள் ஊட்டும் போது குழந்தைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தொற்று நோயை எதிர்த்து போராடும். அதனால தான் சொல்கிறாங்க, breast milk is amazingly adaptable. நோய்வாய்ப்பட்டிருந்துச்சுன்னா சிறந்த மருந்து தாய்ப்பால் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா, உங்கள் குழந்தை நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்கா, அப்போ இந்த ஃபேக்ட் உங்களுக்கு தான். நைட் டைம் கொடுக்குற தாய்ப்பாலுக்கும் மார்னிங் டைமில் கொடுக்குற தாய்ப்பாலுக்கும் வித்தியாசம் உண்டுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நாள் முடிவான இரவு நேரத்தில் தாய்ப்பாலில் மெலட்டோனின்கிற ஹார்மோன் அதிகமாக இருக்கும். இந்த தாய்ப்பாலை நம்ம குழந்தைக்கு ஊட்டும் போது குழந்தை நல்லா தூங்கும். மெலட்டோனின்கிற ஹார்மோன் நம்ம குழந்தைய தூங்க வைக்கிறதுக்கு உதவுது. என் குழந்தை தூங்கவே மாட்டேக்குது, மெலட்டோனினை எதுவும் ஃபுட்டு மூலியமாக எடுத்துக்கலாமா அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். மெலட்டோனிங்கிறது ஒரு ஹார்மோன். அது எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா செரட்டோனின்கிற ஹார்மோன்லேருந்து வருது. அதாவது மெலட்டோனினுக்கு முன்னோடியாக இருக்கிறது செரட்டோனின்கிற ஹார்மோன். இந்த செரட்டோனின் எது உற்பத்தி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப்டோஃபேன்கிற எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ். இந்த ட்ரிப்டோஃபேன் நம்ம உடம்பால் உற்பத்தி பண்ண முடியாது, ஃபுட்டு மூலமாக எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட இந்த ட்ரிப்டோஃபேனுங்கிற அமினோ ஆசிட் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாதாம், சோயா பீன்ஸ், பால், சீஸ், சிக்கன், மீன், பம்கின் சீட்ஸ், சன்ஃப்ளவர் சீட்ஸ், முட்டையோட வெள்ளைக்கரு இதிலலாம் இருக்குது. நைட் டைம் நீங்கள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிவிட்டு குழந்தைய தூங்க வைக்கும்போது நல்லபடியாக குழந்தை தூங்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் பிரெஸ்ட் மில்க் அது கூட ஃபார்முலா மில்க் பத்தலைங்கிறதுக்காக ஃபார்முலா மில்க் ரெண்டுமே சேர்ந்து கொடுக்குறாங்க. நைட் டைம் ஃபார்முலா மில்க் கொடுக்குறது பதிலாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிவிட்டு தூங்க வச்சிங்க அப்படின்னா குழந்தை நல்லபடியாக தூங்கும். மார்னிங் டைமில் கார்டிசோல்ங்கிற ஹார்மோன் தாய்ப்பாலில் அதிகமாக இருக்கும். இந்த கார்டிசோல்ங்கிற ஹார்மோன் ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். அதனால் காலையில் உள்ள பாலை இந்த குழந்தைங்க குடிக்கும்போது கார்டிசோல் ஹார்மோன் அவங்கள ரொம்பவே அலர்ட் பண்ணி விட்டுரும். ஸோ மார்னிங் டைமில் அவங்க ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாங்க. இப்போல்லாம் ஒர்க்கிங் மதர்ஸ் தாய்ப்பாலை பம்ப் பண்ணி எடுத்து வச்சு கொடுக்குறாங்க. அப்படி எடுத்து வச்சது நைட் எடுத்து வச்ச தாய்ப்பாலாக காலையில் எடுத்து வச்சதான் கொஞ்சம் நோட் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதை அறிஞ்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க சரியான முறையில் தூங்குவாங்க. அவங்களோட பயாலஜிக்கல் கிளாக் கரெக்டாக இருக்கும். இப்போல்லாம் மோஸ்ட்லி பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிவிட்டு பத்தலை அப்படின்னா ஃபார்முலா ஃபீடும் பண்ணுறாங்க. இது தப்பு இல்லை. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது நம்ம தாய்ப்பால் கொடுக்குறோமே அப்படிங்கிற சந்தோஷந்தான் அடையணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச்சில், அதாவது அயோவா எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ் நடத்தக்கூடிய ஒரு ரிசர்ச்சில் ஒரு டீஸ்பூன் தாய்ப்பாலில் 30 லட்சம் நோய் தொற்று கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஒவ்வொரு டீஸ்பூன் தாய்ப்பாலும் ரொம்பவே முக்கியமானது.
இந்த பதிவில் தாய்ப்பால் பற்றின சில ஃபேக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா thirikadugamtamil யூடியூப் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பதிவில் இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம தெரிஞ்சுக்கலாம். Till then, signing off from Dr. Madhu, Siddha Doctor. Thank you.